إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் பரக்கத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹ், நம்முடைய உம்மத் முஹம்மதியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய இந்த உம்மத் உயர்வுகளையும் இந்த உம்மத் பாதுகாப்பையும் இந்த உம்மத் நியமத்தையும் அடைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வழிகளை அடைவதற்கான காரணங்களை தேடச் சொல்கிறான். ஏனெனில் இந்த உயர்வுகளும் இந்த பாதுகாப்பும் இந்த விஷயங்களும் அனைத்தும் அல்லாஹ்வின் கைகளில் இருக்கிறது. அதை எதிர்பார்த்து, அல்லாஹ்விடம் எதிர்பார்த்து அதன்பால் நடப்பதே ஒரு முஸ்லிமின் கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இது அனைத்தும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டே இதெல்லாம் நடைபெறும். ஒரு உம்மத், இந்த சமுதாயம் சீர்திருத்த பெற வேண்டும், இந்த சமுதாயம் நலனை நோக்கி நகர வேண்டும், இந்த சமுதாயம் உயர்வை பெற வேண்டும், இந்த சமுதாயம் விளிம்பு நிலையிலிருந்து மேலோங்கி வர வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, அதற்கான வழிகளை காரணிகளையும் சரியான முறையில் எடுப்பது இந்த சமுதாயத்தின் மீது கடமையாக இருக்கின்றது. ஏனெனில் அல்லாஹ்வுடைய உதவி எப்போது கிடைக்கும், அல்லாஹ்வுடைய உதவி இந்த சமுதாயத்திற்கு எப்போது கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே விளக்குகிறான். அதன்பால் மட்டுமே தான் அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெற முடியும். எப்படி பெற முடியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை கூறுகிறான், வ இன் தன்சுருல்லாஹ யன்சுர்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தீர்கள் எனில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வ யுஸப்பித் அக்தாமக்கும், உங்களுடைய கரங்களை உங்களுடைய கால்களை அவன் வலுப்படுத்துவான், அவன் அதை உறுதியாக்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேணாமல், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை செயல்படுத்தாமல், அல்லாஹ்வுடைய வாஜிபாத்துகளை கடமைகளை நாம் சரிவர செய்யாமல் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்ப்பது மடமைத்தனம். அல்லாஹ்வுடைய உதவி எப்போது கிடைக்கும் என்றால் அல்லாஹ்விற்கு உதவினால் மட்டும். அல்லாஹ்விற்கு உதவினால் என்றால் அல்லாஹ் தேவையுடையவனாக அல்ல, மாறாக நாம் தேவையுடையவனாக இருக்கிறோம். அல்லாஹ் கடமையாக்கினதை செய்யாமல், அல்லாஹ் ஹலாலாக்கினதை பேணாமல், அல்லாஹ் ஹராமாக்கினதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளாமல் இருக்கும் வரை அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்ப்பது எவ்வாறு நடக்க முடியும் என்பதை மார்க்கம் நமக்கு கேட்கிறது. அல்லாஹ் அடியார்களே, வ இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான். ஏனெனில் அல்லாஹ் இதை கடமையாக ஆக்குகிறான். ஹலாலை பேணச் சொல்கிறான், ஹராமிலிருந்து விலகச் சொல்கிறான், மார்க்கத்தில் தலையாய தௌஹீதை நிலைநிறுத்த சொல்கிறான். அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு யாதொன்றையும் இணையாக்க கூடாது வணக்க வழிபாடுகளில் என்று அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்தருள் புரிந்திருக்கிறார் என்றால் அதை செயல்படுத்தாமல் எப்படி நம்முடைய சமுதாயத்திற்கு உயர்வை நாம் தேட முடியும்? நம்முடைய சமுதாயம் எவ்வாறு பாதுகாப்பை பெற முடியும்? அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யார் இந்த ஏகத்துவத்தை ஈமான் கொண்டு தங்களுடைய ஈமானிலே இணை வைப்பை, அந்த பாரதூரமான அந்த அநீதியை கலக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு. உலாயிக லஹுமுல் அம்ன், அவர்களுக்குத்தான் முழுமையான பாதுகாப்பு, அவர்களுக்குத்தான், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, பாதுகாப்பை அல்லாஹ்விடம் தேடுங்கள், உயர்வை அல்லாஹ்விடம் தேடுங்கள். மன நிம்மதியையும் அமைதியையும் பாதுகாப்பையும், இந்த உம்மத்துடைய பாதுகாப்பை மனிதர்களுடைய அடிப்படையிலும் மனிதர்களுடைய முடிவுகளிலும் மனிதர்களுடைய ஆட்சிகளிலும் தேடிக்கொண்டிருந்தோம் என்றால் அது சரியான வழிமுறை அல்ல. ஏனெனில் அல்லாஹ்விற்கு நாம் உதவாமல், இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்தாமல் நாம் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்ப்பது என்பது சரியான முறை அல்ல என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, எத்தனை பேர் நாம் தொழுகையை நிறைவேற்றுகிறோம், எத்தனை பேர் நாம் சக்காத்தை பேணுகிறோம், எத்தனை பேர் நாம் நோன்பை சரியான முறையிலே பிடித்திருக்கிறோம், எத்தனை பேர் ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது எதையுமே செயல்படுத்தாமல், இதை எதையுமே பாராமல், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை மதிக்காமல் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை எவ்வாறு நாம் நாடுவது? அல்லாஹ்வுடைய உதவியை நாட வேண்டும் என்றால் அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்வதனால் மட்டும்தான், ஈமான் பெற்று சாலிஹான அமல்களை செய்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இதை இன்னும் தெளிவுபடுத்தும் விதமாக அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ரப்புல் ஆலமீன், وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا إِنَّ اللَّهَ بِمَا يَعْمَلُونَ مُحِيطٌ. நீங்கள் பொறுத்தால், அல்லாஹ்வை அஞ்சினால் அவர்களின் சூழ்ச்சி உங்களுக்கு சிறிதளவும் தீங்கிழைக்காது. நீங்கள் பொறுத்தால், அல்லாஹ்விற்கு அஞ்சினால் அவர்களுடைய சூழ்ச்சி, எதிரிகளின் சூழ்ச்சி உங்களை சிறிதளவும் தீங்கிழைக்காது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا. இதை எத்தனை பேர் இந்த ஆயத்தை உள்வாங்கி இருக்கிறோம்? நீங்கள் பொறுத்து, நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தீர்கள் என்றால் யாருடைய சூழ்ச்சியும் நம்மை ஏதும் செய்து விடாது என்று அல்லாஹ் கூறுகிறான். குர்ஆனிலே இந்த பாதுகாப்பை எப்போது தேடினோம்? குர்ஆனிலே இந்த தீர்வை எப்போது எடுத்தோம்? அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை போதனைகளை எடுத்து எப்போது இதற்கான தீர்வுகளை திரும்பினோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தின் மீட்சி, இந்த மானுடத்தின் மீட்சியை குர்ஆனிலும் சுன்னாவிலும் தேடாத வரை, அதன் பால் அமல் செய்யாத வரை எந்த சமுதாயமும் வெற்றியை அடைந்ததாக சரித்திரம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த முஸ்லிம் சமுதாயம் உயர்வையும் பாதுகாப்பையும் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய, அல்லாஹ்விடம் திரும்பக்கூடிய சமுதாயமாக மாறும் வரை இந்த பாதுகாப்பும் இந்த வெற்றியும் இந்த உயர்வும் நம்மால் அடைய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்கள், ஏனெனில் குர்ஆன் இதை தான் சொல்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா இதை தான் நிலைநிறுத்துகிறது. ஏன் வரலாறு இதை தான் கூறுகிறது. இதற்கு மாறாக, இதற்கு முரணாக இருந்து கொண்டு வழிகளை அடைந்து விடலாம் என்று நினைத்தால் அது சரியான வழிமுறை அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், இன்னஹு மன் யத்தகி வ யஸ்பிர் ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். நிச்சயமாக எவர் அல்லாஹ்வை அஞ்சி சோதனையில் பொறுத்திருப்பாரோ நிச்சயமாக அல்லாஹ் நல்லறம் புரிபவர்களின் கூலியை வீணாக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் கூலியை வீணாக்க மாட்டான். நீங்கள் அல்லாஹ்விற்கு அஞ்சி ஏகத்துவத்தை நிலைநாட்டி அவனை இணை வைக்காது அவனை மட்டுமே வணங்கி தொழுகையை, ஜக்காத்துகளை, மற்ற அனைத்து கடமைகளையும் பேணினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய கூலிகளை வீணாக்க மாட்டான், உங்களை அப்படியே விட்டுவிட மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ர அஹ்ஸல் முஹ்சினீன். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஆயத்துக்கள் எங்கே போனது? இந்த ஆயத்துக்கள் நாம் எவ்வாறு நாம் செயல்படுத்த வேண்டும்? இதன் பால் அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு முக்கியமாக அவர்களுக்கு சொல்கிறார்கள், இஹ்ஃபதல்லாஹ இஹ்ஃபதக் இஹ்ஃபதல்லாஹ தஜிதுஹு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை பேணிக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான். அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை அல்லாஹ்வுடைய வரையறையிலே சரியான முறையிலே நின்று பேண், அல்லாஹ் உன்னை பாதுகாத்துக் கொள்வான். அல்லாஹ்வை நீ பார்ப்பாய், அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய உதவி உன்னிடம் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களை, இதை செயல்படுத்தக்கூடிய முஸ்லீம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய இந்த தீனை பேணி மற்றும் அதிலே நிலைத்து நின்று மற்றவர்களையும் அதன் பால் அழைத்து அதிலே சபுராக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிராளிகளுக்கு எதிராக அல்லாஹ் அந்த முஸ்லிம்களுக்கு உதவி செய்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உதவி நேரவே நமக்கு தேவை என்றால் அல்லாஹிற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். வ இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். வ யுஸப்பித் அக்தாமக்கும், உங்களுடைய கரங்களை உங்களுடைய பாதங்களை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான் என்று சொல்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இதையெல்லாம் விட்டுவிட்டு எவ்வாறு ஒரு சமுதாயம் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை எதிர்பார்த்து, அல்லாஹ் அல்லாத மற்றவர்களின் மீது தங்களுடைய பொறுப்பை சாட்டி தனக்கு வெற்றி கிடைத்துவிடும், தனக்கு விடியல் கிடைத்துவிடும், தனக்கு பாதுகாப்பு கிடைத்துவிடும் ஒரு சமுதாயம், ஒரு முஸ்லிம் சமுதாயம் எப்படி போகும்? யார் பின்னால் போவது? அல்லாஹ்வின் பின்னால் போவதா, இந்த மார்க்கத்தின் பின்னால் போவதா, அல்லது மனிதர்களின் பின்னால் தேடுவதா பாதுகாப்பையும் அமைதியையும்? அல்லாஹ் அடியார்களை, அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மார்க்கத்தை நிலைநாட்டாத வரை மார்க்கத்தின் பக்கம் ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த கடமையான தௌஹீதை, ஏகத்துவத்தை அல்லாஹ்விற்கு இணை வைக்காது, பிதத்துகளை பார்க்காது சத்தியத்தை செயல்படுத்தினால் மட்டுமே தான் சத்தியத்தை, இந்த பாதுகாப்பையும் இந்த வெற்றியையும் ஒரு சமுதாயம் அடைய முடியும். அதில் தான் உயர்வு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உதவுவது நம் மீது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். யார் அந்த நம்பிக்கை கொண்டவர்கள்? யார்? ஐவேளை தொழாதவரா? ஐவேளை தொழாதவர், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாதவர், மக்களுக்கு இவருக்கு வாக்களியுங்கள் அவருக்கு வாக்களியுங்கள் என்று அழைக்கிறாரே, ஐவேளை தொழாமல் வாக்களிப்புக்கு செல்கிறாரே, அவர் நம்பிக்கை கொண்டவரா? அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்பவர்கள் யார்? அல்லாஹ்வை ஐவேளை தொழுபவர்கள், அல்லாஹ்விற்கு இணை வைக்காமல் இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேணுபவர்கள், ஹலால் ஹராமை பார்த்து வாழ்பவர்கள். இவர்களுக்கு உதவி செய்வது என் மீது கடமை, என் மீது கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த நம்பிக்கையாளர் யார் என்பதுதான் கேள்வி. அந்த நம்பிக்கையாளர்களாக நாம் இருக்கிறோமா?
ரமதான் முடிந்தவுடன் பள்ளிவாசல்களில் ஆளை காணும். ரமதான் ஷவ்வால் வந்தவுடன் பள்ளிவாசல்கள் பூட்டப்பட்டது போல் காட்சி அளிக்கின்றது. எப்படி ஒரு உம்மத் உயர்வை அடைய முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையை கூறுகிறான், வமன் நஸ்ரு இல்லா மின் இன்தில்லாஹி அல் அஸீஸில் ஹகீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், மிகைத்தவனும் ஞானவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்தே தவிர உதவி இல்லை. மிகைத்தவனும் ஞானவனுமாகிய அல்லாஹ்விடமிருந்தே தவிர இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு உதவி என்பது கிடையாது. எத்தனை பேர் இதை நினைத்திருக்கிறோம்? உதவி வேண்டும், உதவி வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் எதிர்பாருங்கள் அந்த உதவியை, அந்த உயர்வை, அந்த வெற்றியை, அந்த பாதுகாப்பை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, உதவி என்பது அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. அவன்தான் தன்னுடைய அடியார்களுக்கு உதவி செய்கிறான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான காரணங்களை எடுப்பதற்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்று, ஷரியத்தின் மார்க்கத்தை கற்று அதன் பால் சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக நம்மை இருக்க சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். பின்பு அதை அமல் செய்து நாம் இருக்கக்கூடிய ஹராமிலிருந்து நம்மை விடுபடச் சொல்கிறான். ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ராதிலே 11வது வசனம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சூரத்து ராதிலே 11வது வசனத்தை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், மனிதர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணம், அல்லாஹ்வை வணங்கி மார்க்கத்திலே நிலைத்து நிற்கும் வரை அல்லாஹும் அந்த அருளை மாற்ற மாட்டான். அவர்கள் அந்த நன்மையிலே நிலைத்து நிற்கும் வரை, அல்லாஹ்வை வணங்கும் வரை, சத்தியத்தை பேணும் வரை அல்லாஹ் அருளக்கூடிய அந்த அருள்களின் நிலையையும் அல்லாஹ் மாற்ற மாட்டான். எப்போது மாற்றுவான்? எப்போது இழிவு வரும்? எப்போது தோல்விகள் ஏற்படும் இந்த உம்மத்திற்கு? எப்போது நம்முடைய நிலையை நாமே மாற்றிக்கொண்டாலே தவிர, எப்போது சத்தியத்திலிருந்து அசத்தியத்திற்கு நாம் பயணித்தோமே தவிர, அல்லாஹும் நம்முடைய நிலையை மாற்றி விடுவான், அல்லாஹும் நம்முடைய வசந்தத்தை மாற்றி விடுவான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், நீ உன்னுடைய நல்ல நிலையிலே நீ இருக்கும் வரை என்னுடைய அருள் உனக்கு என்றும் இருந்து கொண்டே இருக்கும். நீ உன் நிலையை மாற்றிவிட்டால், நீ உன்னுடைய மோசமான நல்ல நிலையிலிருந்து மோசமான நிலைக்கு நீ சென்று விட்டால், தௌஹீதை பேணாமல், மார்க்கத்தின் பக்கம் செயல்படுத்தாமல், தொழுகையை பேணாமல், ஜக்காத்தை பேணாமல் நீ உன் நிலையை தூக்கி அழிவுக்கு நோய் நகர்ந்து விட்டால் நானும் என்னுடைய நிலையை மாற்றிக்கொள்வேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நிலை மாறாமல், நாம் மாறாமல் அல்லாஹ் நம்மை மாற்றப்போவது அல்ல.
இந்த சத்தியத்தை பேணாமல் அல்லாஹ்விடமிருந்து உதவி நமக்கு கிடைக்கப் போவதில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, மாற்றம் நம்மிடம் இருந்து ஆரம்பமாக வேண்டும். மாற்றம் யாரோ ஒரு தலைவரை நீங்கள் நினைத்துக் கொண்டு அவர் மாறினால், அவர் வந்துவிட்டால் நாம் எல்லாம் மாறிடுவோம் என்றால் எப்பேற்பட்ட ஒரு விஷயமாக இது இருக்க முடியும்? மாற்றம் நம் வீடிலிருந்து ஆரம்பமாக வேண்டும். சத்தியத்தை பேணுபவர்களாக நாம் மாற வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் அல்லாஹ்வை வணங்கி, அல்லாஹ்வை நினைத்து, அல்லாஹ் தூதர் வழிமுறைகளை கடைபிடித்து, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற கட்டளைகளின் பக்கம், ஹலால் ஹராமின் பக்கம் நகர்ந்தாலே தவிர இந்த உம்மத் வெற்றி அடையாது என்பதை ஆணித்தரமாக தீர்க்கமாக மார்க்கம் சொல்கிறது. மார்க்கம் சொல்கிறது, தனி மனித கருத்தல்ல. அதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை ஒற்றுமைப்படுத்துவானாக. சத்தியத்தின் பால் அல்லாஹ் நம்மை ஒற்றுமைப்படுத்தி அதன்பால் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه وشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, யார் ஒருவர் அல்லாஹ் தனக்கு உதவி செய்ய வேண்டும், அல்லாஹ் தன்னை வலுப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அல்லாஹுடைய கட்டளைக்கு முரணாக இருக்கும் பாவங்கள் மற்றும் தீமைகளிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. யார் அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்க்கிறாரோ அவர் தன்னுடைய தீமையான நிலையிலிருந்து சத்தியத்தின் பால் நகர வேண்டுவது அவருக்கு கடமையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக இந்த விஷயங்களை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, ரப்புல் ஆலமீன் சூரத்து நூரிலே 55வது வசனத்திலே கூறுகிறான், وَعَدَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا مِنْكُمْ وَعَمِلُوا الصَّالِحَاتِ لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُمْ مِنْ بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا. அல்லாஹ் அடியார்களே, இந்த ஆயத்தை செவிமடுங்கள், இந்த ஆயத்தின் தமிழாக்கத்தை செவிமடுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. என்னோடு சேர்ந்து இந்த ஆயத்துடைய தமிழாக்கத்தை செவிமடுங்கள். அல்லாஹ் கூறுகிறான், மனிதர்களே, உங்களில் விசுவாசம் கொண்டு, உங்களில் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்கிறார்களோ அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு முன் சென்றவர்களை அதிபதிகளாக, ஆட்சியாளர்களாக அதிகாரங்களை வழங்கி இவர்களை நிச்சயமாக பூமிக்கு அதிபதிகளாக வைப்பதும் அவன் அவர்களுக்கு பொருத்தி கொண்ட அந்த மார்க்கத்திலே அவர்கள் நிச்சயமாக உறுதிப்படுத்துவதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். எவ்வாறு ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்தால் இதற்கு முன்னால் இருந்தவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே எவ்வாறு பொறுப்புதாரிகளாக மாற்றினானோ, அவர்களை எவ்வாறு வலுப்படுத்தினானோ, அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூட்டத்தை வலுப்படுத்துவான் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். ஆனால் அந்த வாக்கு ஒரு மனிதனிடம் நிறைவேற வேண்டும் என்றால் அந்த காரணிகளை, அந்த ஷுரூத்துகளை, அந்த நிபந்தனைகளை ஒரு முஸ்லிம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அல் ஈமான், அதுதான் அத்-தௌஹீத், அதுதான் வல் அமாலு ஸாலிஹா. அதுதான் அந்த ஈமான், அதுதான் அந்த தௌஹீத், அதுதான் அந்த சாலிஹான அமல்கள். இதை செய்வதனால் மட்டும்தான் அந்த நியமத்துக்கு நாம் அடைய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, இதற்கு முன்னால் சென்றவர்களை எவ்வாறு அதிபதிகளாக அவர்களை நாங்கள் ஆக்கினோமோ, நிச்சயமாக அவர்களை இந்த பூமிக்கு அதிபதிகளாக ஆக்கி வைப்பதாகவும், அவன் அவர்களுக்கு பொருந்தி கொண்ட மார்க்கத்தில் அவர்களை நிச்சயமாக உறுதிப்படுத்துவதாகவும், அவர்களுடைய பயத்திற்கு பிறகு அமைதியை கொண்டு நிச்சயமாக மாற்றி விடுவதாகவும் அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். எதை கொண்டு? பயந்திருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக மாற்றுவானாம். பயத்திலே இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் இந்த சமுதாயத்திற்கு என்ன ஆகிவிடுமோ என்று பயந்திருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை எப்படி மாற்றுவானாம்? அல்லாஹ் பாதுகாப்பு தரக்கூடிய சமுதாயமாக மாற்றுவான். பாதுகாப்பு பெற்ற சமுதாயமாக அல்லாஹ் மாற்றுவான். அதிகாரிகளாக, அதிபதிகளாக, பூமியில் ஆளக்கூடியவராக அல்லாஹ் மாற்றுவான் என்று அல்லாஹ் திருமறையை சொல்கிறான். மேலும் இதையெல்லாம் சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், அவர்கள் எனக்கு யாதொன்றையும் இணையாக்காது, எனக்கு இணை வைக்காமல் என்னையே வணங்குவார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இதைதான் இந்த இடத்திலே கோட்டை விட்ட மனிதர்களாக இருக்கிறோம். ஏகத்துவத்தை நிலைநாட்டாமல் அல்லாஹை வணக்கம், அல்லாஹ்வை மட்டுமே தான் வணங்குவேன், அல்லாஹ்விற்கு நான் இணை வைக்க மாட்டேன் என்ற இந்த தாரக விஷயத்தை இதிலே குறை வைத்து, அல்லாஹ்வுடைய கடமைகளில் குறை வைப்பதினால் எந்த ஒரு வெற்றியும் இந்த சமுதாயம் பெற முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பாக சொல்கிறேன், அல்லாஹ்விற்காக சொல்கிறேன், அல்லாஹ்விற்காக நேசம் கொள்கிறோம். மார்க்கம் இதுதான் சொல்கிறது. நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாத வரை, நாம் நம்மை மாற்றிக்கொள்ளாத வரை நமக்கு எந்த விதமான ஒரு வெற்றியும் வரப்போவதில்லை. வஇன் தன்சுருல்லாஹ யன்சுர்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும். நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுகிறான். நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுகிறான், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே உண்மையான ஈமான், சாலிஹான அமல்களை கொண்டே, அது அரபாக இருந்தாலும் சரி, அரபல்லாத மக்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் உதவி செய்வான், பலப்படுத்துவான். இதுதான் அல்லாஹ் அடைவதற்கான வழிகள், இதுதான் சத்தியத்தை அடைவதற்கான வழிகள்.
இதை அல்லாத ஒரு வழியிலே ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம் பாதுகாப்பையும் வெற்றியையும் மற்ற விஷயங்களை தேடினால் அது சரியான வழிமுறை அல்ல. இரு கைகளும் இரு கரங்களையும் தூக்கி கை தூக்கி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். இத்தனை இத்தனை விஷயங்கள் இருந்தும் முஸ்லிம்கள் ஏன் இன்று வஞ்சிக்கப்படுகிறார்கள்? முஸ்லிம்கள் ஏன் இந்தப்பட்ட நிலையிலே தள்ளப்படுகிறார்கள்? இதை சமுதாயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இணை வைப்பு இல்லாத ஒரு சமுதாயமாக நாம் மாற வேண்டும். பிதத்துகள் இல்லாத சமுதாயமாக மாற வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை எவ்வாறு கலைக்க முடியும்? தௌஹீதின் பாலே கலைக்க முடியும். பிதத்தை ஒதுக்குவதினால் மட்டுமே தான் நமக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை கலைத்து முஸ்லீம்கள் சத்தியவாதிகள் அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற அந்த சத்திய கோட்பாடுக்குள் நாம் எல்லோரும் முஸ்லீம்களாக நாம் இருக்கிறோமே, நாம் எல்லோரும் ஒன்றிணைந்தால் மட்டுமே தான் இந்த வெற்றியை அடைய முடியும். அல்லாஹ்வின் அடியார்களே, நமக்குள் நாம் பிரிந்திருப்பதை நம் கண்ணால் பார்க்கிறோம். அல்லாஹ் முஸ்தஆன். முஸ்லீம்கள் பிரிந்திருப்பது, முஸ்லீம்கள் ஒருவருக்கொருவர் முரண்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் கண்ணால் பார்க்கிறோம். அவர் இவரை வசைப்பாடுவதும், இவர் அவரை வசைப்பாடுவதும், அவர் இவரை திட்டுவதும், இவர் அவரை திட்டுவதும் சாடுவதுமாகவே முஸ்லீம்களுடைய வாழ்க்கை இன்று அமைந்து விட்டது. எப்படி நாம் ஒன்று சேராமல் எவ்வாறு நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த வெற்றியும் இந்த உயர்வும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் தன்னுடைய திருமறையிலே, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுல் முஸ்தஆன், வலயன்சுரன் அல்லாஹ் மன் யன்சுருஹு இன்னல்லாஹ லகவிய்யுன் அஸீஸ் அல்லதீன இன் மக்கன்னாஹும் ஃபில் அர்த் அகாமுஸ் ஸலாஹ் வஆத்துஸ் ஸகாஹ் வஅமரு பில் மஅரூஃபி வநஹு அனில் முன்கர். இந்த இறுதியான ஆயத்தை கொண்டு உரையை முடிக்கிறேன். அல்லாஹ்வின் அடியார்களே, நிச்சயமாக எவர் அல்லாஹ்விற்கு உதவுவாரோ அவருக்கு அல்லாஹ் உதவுவான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமை உள்ளவன், மிகைத்தவன். அல்லாஹ்வின் அறப்போராளிகள் அவர்களுக்கு பூமியில் அதிகாரம் அளிக்கப்பட்டால், அவர்களுக்கு பூமியில் இடம் கொடுக்கப்பட்டால், பூமியிலே நிம்மதியாக வாழ்வதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹ் அவர்களுக்கு ஆக்கி கொடுத்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அகாமுஸ் ஸலாஹ், தொழுகையை நிறைவேற்றுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், நன்மையை ஏவுவார்கள், தௌஹீதை செயல்படுத்துவார்கள், தீமையிலிருந்து அந்த ஷிர்கிலிருந்து மக்களை தடுப்பார்கள். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதருக்கு கொடுக்கக்கூடிய நிஅமத்தை கொடுத்தால் அவர்கள் செய்வது இதுதான். அதை நாம் செய்கிறோமா? ஐவேளை இந்த உம்மத் தொழுகையை நிலைநிறுத்துகிறதா? ஜக்காத்தை பேணுகிறதா? தன்னுடைய செல்வங்கள் ஜக்காத்தை பேணுகிறதா? தௌஹீதின் பக்கம் மக்களை அழைக்கின்றதா? ஷிர்கு இணை வைப்பு என்பதை அதை பற்றி மிம்பர்கள் பேசுகிறதா? பள்ளி வாசல்களுடைய மிம்பர்கள் அல்லாஹ் வெறுக்கின்றான், இந்த பாவத்தை ஒருவர் செய்து மரணித்தால் அல்லாஹ் அவரை மன்னிக்கவே மாட்டான் என்று இருக்கிறது மார்க்கத்தில் ஒரே ஒரு பாவம் தான்.
மார்க்கத்தில் ஒரே ஒரு பாவம் தான் இருக்கிறது. இந்த பாவத்தில் ஒருவர் மரணித்தால் அல்லாஹ் அவரை மன்னிக்கவே மாட்டான். அது என்ன பாவம்? இணை வைப்பு, அஷ்ஷிர்க். அல்லாஹ்விற்கு இணை வைப்பதை தவிர மற்ற அனைத்தையும் அல்லாஹ் நாடினால் அவர் அந்த பாவத்திலே மரணித்தால், தௌபா செய்யாமல் மரணித்து விட்டால் ஒருவேளை அல்லாஹ் நாடினால் அவர் சொர்க்கம் செல்வார். ஆனால் அந்த இணை வைப்பு மட்டும் இருந்து விட்டதென்றால், அந்த இணை வைப்பு இருந்து விட்டதென்றால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இன் அல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹ் வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். அதல்லாத மற்ற பாவங்களை தான் நாடியவர்களுக்கு மன்னிக்கின்றான் என்றால், இந்த இணை வைப்பை பற்றி எத்துணை பள்ளிகள், எத்துணை மிம்பர்கள் இந்த இணை வைப்பை பற்றி எச்சரிக்கை செய்கின்றது. எச்சரிக்கை செய்யாமல் இணை வைப்பு தான் ஏகத்துவம், இணை வைப்பு தான் தௌஹீத் என்று மக்களை கெடுக்கக்கூடிய மிம்பர்கள் இருந்தால் இந்த உம்மத்துடைய வெற்றியை, இந்த உம்மத்துடைய உயர்வை நம்மால் அடைய முடியாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. வெற்றி இதிலே தேடினால் மட்டும்தான் இந்த உம்மத்திற்கு வெற்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன்பால் மக்கள் முஸ்லிம்கள் ஒன்று கூட வேண்டும். ஒரு மாதத்திற்காக அல்லது சொற்ப 4 வாரங்களில் எல்லோரும் உழைத்தால் நாம் மீட்சியை அடைய முடியும், விடியலை அடைய முடியும் என்று நாம் நினைத்து கொண்டால் நம்மை நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அந்தஸ்தை உயர்த்துகிறான், அவர்களை வாழ்த்துகிறான். அதே மலக்குமார்களும் அல்லாஹ்விடம் துஆ கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த நபியைக்கு அவர்கள் அந்தஸ்தை உயர்த்துவாயாக, அவர்களை வாழ்த்துவாயாக, அவர்கள் மீது அருள் புரிவாயாக என்று கேட்கிறார்கள். அதே நாமும் கேட்போம். இபாதல்லாஹ், إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء وذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تعلمون.